இந்திய மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகளில் 6 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்திருக்கின்றன. இன்னும் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு மட்டும் 57 தொகுதிகளுக்கு 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல நடக்க இருக்குது. பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்க மாநிலங்கள் இந்த தேர்தலில் முக்கியமான மாநிலங்களாக கருதப்படுகின்ற இந்த வேளையில பாஜகவுக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் டாடா பாய் பாய் சொல்லி இருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ கன்னியாகுமரியில விவேகானந்தா மண்டபத்துல 2 நாட்கள் தங்கியிருந்து தான் தியானம் செய்ய போவதை மிகப்பெரிய டிராமாவை அரங்கேற்ற பார்க்கிறார். 2014 2019 தேர்தலிலேயே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் இது போன்ற டிராமாக்களை வந்துட்டு அரங்கேற்றினாரு. அப்ப அந்த டிராமாக்கள் அவர்கள் கை கொடுத்திருந்தாலும் மூன்றாவது முறையும் நிச்சயமாக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு இந்த டிராமா கை கொடுக்காது அப்படின்னு சொல்றது பாஜக கட்சிக்காரங்க தான். டெல்லி பத்திரிகை வட்டாரங்களோ காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பெரும்பான்மை கிடைக்கும், இந்தியா கூட்டணி 300 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும் என்ற கலாய்வை வந்துட்டு கொடுத்திருக்கிற அடிப்படையில தான் இந்திய கூட்டணி தலைவர்களுடைய ஒன்று கூடுகை வந்துட்டு ஜூன் 1ஆம் தேதி டெல்லியில வந்துட்டு நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம அடுத்த பிரதமர் யார் என்பதை பற்றி விரிவான தகவல்களை தான் இந்த காணொலியில வந்துட்டு பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்ப காணொலிக்குள்ள போகலாம். Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான திருவிழா வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 கட்ட வாக்குப்பதிவு நடத்துவதாக திட்டமிடப்பட்டு 6 கட்ட வாக்குப்பதிவுகள் வந்துட்டு நிறைவடைந்திருக்கின்றன. இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு 7வது கட்ட தேர்தல் மட்டுமே நடத்துறதுக்கு பாக்கி இருக்குது. அதாவது 57 மக்களவை தொகுதிகளுக்கு மட்டுமே இன்னும் வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்கள், தேர்தல் ஆய்வாளர்கள் மற்றும் அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே இந்திய கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 300 தொகுதிகள் ஏற்கனவே கிடைத்துவிட்டன. இந்திய கூட்டணி 300 தொகுதிகளை பெற்றுவிட்டது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் 230 தொகுதிகளை கூட பெறாது. அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய குதிரை கொம்பு என்கின்ற கள ஆய்வின் அடிப்படையில் மூத்த பத்திரிகையாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் வியூக வகுப்பாளர்களும் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில தான் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஒன்று கூடுகை வந்துட்டு ஜூன் 1ஆம் தேதி கூட இருக்குது. இந்தியா கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்து விட்டது என்ற நம்பிக்கையில் தான் திமுக தலைமை கலைஞர் பிறந்தநாள் விழாவை டெல்லியில் கொண்டாடுவதற்கு திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியோ அல்லது பிரியங்கா காந்தியோ முன்னிறுத்தி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாயிருக்குது. ஏனென்றால் இந்திய கூட்டணி பெரும்பான்மை இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு என்ற கள ஆய்வு அறிக்கையை பத்திரிகையாளர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் வியூக வகுப்பாளர்களும் காங்கிரஸ் கட்சியிடம் கொடுத்திருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில தான் 150 தொகுதிகளை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி கைப்பற்றி என்ற நம்பிக்கையும் அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தோல்வி உறுதி என்பதாலேயே பாஜகவுக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா பல குழுக்களாக உட்கட்சி பிரச்சனைகள் வந்துட்டு இப்பவே வெடிக்க ஆரம்பித்திருக்குது. உத்தரப்பிரதேசம் போன்ற இந்துத்துவ அரசியலை அடிப்படையாக கொண்ட மாநிலங்கள்ல கூட RSS தொண்டர்கள் பாஜகவிற்கு பிரச்சாரம் செய்ய வராததுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷா அவர்கள் RSS தலைமை மதிக்காததான் காரணம்னு சொல்லிட்டு RSS வட்டார தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள போய் சேர்ந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு RSS உடைய தலைமை வந்துட்டு விரும்புறாங்க. அதனாலதான் பாஜகவிற்குள்ளேயே மிகப்பெரிய உட்கட்சி பகை வந்து புகைய ஆரம்பித்திருக்குது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு RSS தொண்டர்கள் கட்சி பணி, தேர்தல் பணி ஆற்ற வராததுக்கு முக்கியமான காரணமே பல RSS உடைய மூத்த தலைவர்களையும் பாஜகவுடைய மூத்த தலைவர்களையும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் ஓரம் கட்டிட்டு வராங்க, அவர்களை மதிக்கிறதே இல்லை. இதை எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அத்வானி அவர்களை எந்த அளவுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவமதிக்கிறார் போன்ற பல காணொலிகள் வந்து நம்ம பார்த்திருக்கோம். அவருக்கு அத்வானிக்கே, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்வானியின் கரம் பிடித்து தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அரசியலில் வளர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அத்வானிக்கே அந்த நிலைமையை வந்துட்டு நரேந்திரா கொடுத்திருக்கிறாரு. அப்படிங்குள்ள மற்ற தலைவர்களுடைய நிலைமை என்னவா இருக்குன்றது நமக்கு அதிலே தெரியுது. இப்படி RSS தொண்டர்களுடைய இந்த கோபத்தாலதான் பாத்தீங்கன்னாக்கா அப்படி RSS தொண்டர்கள் மேற் சொன்ன இந்த மாநிலங்கள்ல வந்துட்டு பணியாற்றுறதுனாலதான் அந்த மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஓட்டு வங்கி அதிகம் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல ஓட்டு பதிவே வந்து பாத்தீங்கன்னாக்கா குறைந்து போனது அப்படின்ற கருத்துக்கள்லாம் இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாநிலங்கள்ல பாஜகவின் கோட்டைன்னு சொல்லக்கூடிய பல பகுதிகளிலும் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய ஆதரவாளர்களும் தொடர்ந்து பாஜகவிற்கு கண்மூடித்தனமாக ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இங்க தமிழ்நாட்டில் ஆண்ட ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இப்ப சில கேங்குங்க வந்துட்டு பாஜகவுக்கு வால் பிடிச்சிட்டு திரியிறானுங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த மாநிலங்கள்ல காலங்காலமே ஆரம்பத்துல இருந்து இருக்கானுங்க. அந்த குரூப்பே பாத்தீங்கன்னாக்கா இந்த முறை பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பகிரங்கமா அறிவிச்சது மட்டும் இல்லாம பல அமைப்புகள் வந்து பகிரங்கமா அறிவிச்சாங்க. சில அமைப்புகள் வந்து பார்த்தாங்க அறிவிக்காமலே வந்துட்டு பாஜகவுக்கு எதிரான மனநிலை. ஏன்னா இவனுங்க கோயிலும் மதம் சாமின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறதுனால இவங்களுடைய பிள்ளைகளுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய படிப்பு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறது இல்ல. ஆனா ஆதிக்க ஜாதி சமூகமான பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இவர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற கோபம் எல்லாம் இன்னைக்கு அங்க இருக்கிற ஆண்ட ஜாதியை பெருமை பேசிட்டு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு உருவாகி இருக்குது. அதுவும் பாஜகவிற்கு காலங்காலமாக ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்த அமைப்புகளுக்கே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த சொரணை வந்து பாஜக வந்துட்டு அங்க பல அமைப்புகள் வந்து புறக்கணிச்சுட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டளிச்சிருக்கிறாங்க. இதை வெளிப்படையா சில அமைப்புகள் வந்துட்டு அறிவித்து இருக்கிறாங்க. இது போன்ற செய்திகள் அந்த பகுதிகளில் எடுக்கப்பட்ட சர்வேக்களும் பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியோட தலைமைக்கு வந்துட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி செய்திகள் வந்தோடனே பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு பல அரசியல் திறனாய்வாளர்கள் நேரிலே சென்று கள ஆய்வு மேற்கொண்டு இந்த தகவல்களை உறுதி செய்து கொண்ட இது சம்பந்தமான அறிக்கைகளையும் கொடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமான அறிக்கைகளை அங்க இருக்க மக்களை கேட்டு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது தான் பாரதிய ஜனதா கட்சி வச்சிட்டு இருக்கிற தொகுதிகள்ல 100 முதல் 120 தொகுதிகளை வந்துட்டு இழக்க நேரிடும் அப்படின்றத அனைத்து அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இப்படி சொல்வதற்கு முக்கிய காரணம் அடிப்படையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 100 எம்பிக்கள்ல அவர்கள் பெற்ற வெற்றி வாய்ப்பானது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15% அடிப்படையில தான் இருந்திருக்குது. கடந்த தேர்தலில் 15% குறைவான வாக்கு வித்தியாசத்தை பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ அந்த தொகுதிகளை குறிவைத்து தான் காங்கிரஸ் கட்சி தன்னோட தேர்தல் வியூகத்தை வகுத்து இருக்குது. அந்த 100 தொகுதிகளை குறிவைத்து காங்கிரஸ் கட்சி வந்துட்டு வேலை செஞ்சது, அதனுடைய பலனை வந்துட்டு அவங்க அறுவடை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கடந்த காணொலிகள்லேயே பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல மாநில கட்சிகள்ல பெரிய கட்சிகள் கூட வந்துட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த கட்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் பெயரளவில் சொல்லிக்கொள்ள கூட ஒரு பெரிய கட்சி அப்படின்றது இல்ல. தமிழ்நாட்டுல கூட எடுத்துக்கிட்டாங்க, கடந்த 2019 அதிமுக வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அதிமுகவும் தனியா போய் நின்றுட்டு தேர்தலுக்காக நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்றதாலும் அந்த கூட்டணியில இருந்த நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இந்த பாரதிய ஜனதா கட்சியை நம்பி கடைசியில் அவர் வீணா போய் பலாப்பழ சின்னத்துல வந்துட்டு சுயேட்சையா நிக்கிற நிலைமைக்கு போயிட்டாரு. 2 முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர் அப்படின்னா சொல்லக்கூடிய உண்மையான விசுவாசின்னு சொல்லக்கூடிய அந்த நபரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாரதிய ஜனதா கட்சியை நம்ப வச்சு கழுத்தெடுத்து கடைசியில பாத்தீங்கன்னா அதுலயும் வெக்கக்கேடு என்னன்னாக்கா இந்த ஓபி ரவீந்திரநாத் அதிமுக எம்பியா இருக்கும் போது ஜெயலலிதா அவர்களுடைய படத்தையோ இல்ல வந்துட்டு அவங்க அப்பா ஓபிஎஸ் படத்தை கூட பாக்கெட்ல வைக்கல, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போட்டோ வச்சுட்டுலாம் அலைஞ்சிட்டு இருந்த கேலி கூத்துக்கள்லாம் நடந்திருந்தது. இப்ப இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி பெயரளவுக்கு கூட பெரிய கட்சின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு கட்சியும் அவரோட கூட்டணியில இல்லை அப்படின்றதே பாத்தீங்கன்னாக்கா பாஜக மேல ஏகப்பட்ட வெறுப்பு வந்துட்டு மக்கள் மத்தியில கிளம்பி இருக்குன்றது மிக முக்கியமான காரணம். 2019 தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியா பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கூட்டணி பெற்ற வாக்கு சதவீதம் வந்து 45%. இப்போ அந்த கூட்டணியில இந்திய அளவுல மிகப்பெரிய கட்சின்ட்டு எதுவுமே இல்லாத சூழல்ல எல்லா மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சிகள் எல்லாமே இந்திய கூட்டணியில தான் இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய கூட்டணிக்கு தான் இந்த தேர்தலில் வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்த உடனே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு தெரிஞ்சு போச்சு, சரி நம்ம கட்சி ஜெயிக்காதராப்பா, நம்மளை கவுத்து விட்டுருவாங்க, நம்ம டவுசர் அவுக்க போறாங்க அப்படின்னு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் மதவெறியை தூண்டி இந்துத்துவ வாக்கையா தக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இரண்டாம் கட்ட தேர்தலின் போதுல இருந்துட்டு தொடர்ந்து மத வெறுப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டாரு. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அப்படியே பேக் ஃபயர் ஆகி உல்டாவா அதை வந்துட்டு ஆப்போசிட்ட குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆப்போசிட்ட குரங்கு யாருனாக்கா நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை தான் இந்த தேர்தலை நாம வந்து பார்க்க முடியுது. அப்படி அவர் மத வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாரு இல்லைங்களா, இந்த மத வெறுப்பு பிரச்சாரங்களை பாத்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான இந்துக்களே வந்துட்டு ரசிக்கல அப்படின்றதான் இன்னைக்கு இருக்க கள சூழலா இருக்குது. ஏன்னா ஓரளவுக்கு நீங்க வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து மதவெறி ஏற்பட்ட பசியில இருக்கவனுக்கு எந்த வெறியும் தெரியாது. வேலை வாய்ப்பு இல்லாம தன் குடும்ப பசியிலையும் பட்டினிலையும் வாடிட்டு இருக்க பார்க்கும்போது ஒருத்தனுக்கு கண்டிப்பா அவனுடைய மதம் முக்கியமா தெரியாது. அந்த மதம் காப்பாற்றப்படணும்னு அவன் நினைக்க மாட்டான், அவன் தன் குடும்பத்தை தான் காப்பாற்றணும்னு நினைப்பான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நாடு முழுக்க இவர்கள் விலைவாசி உயர்களை இவர்கள் விதித்த அந்த GST கொள்ளையாலேயே விலைவாசிகள்லாம் உயர்ந்திருக்கு. பெட்ரோலை வந்துட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தா 50 ரூபாய்க்கு கொண்டு வருவோம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 100 ரூபாய்க்கு மேல வந்து விலையை ஏத்தி வச்சுட்டு மிகப்பெரிய கொள்ளையை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி பாஜக மேல கோபத்தை கொடுக்கல, வெறுப்பையே கொடுத்திருந்தாங்க. ஆனா இவர் வந்துட்டு முதல் கட்ட வாக்குப்பதிவு இதை புரிஞ்சுட்டு சரி செய்யறதுக்கு எப்படி பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம ஹிந்துத்துவ ஓட்டுகளை அறுவடை பண்ணன்னு சொல்லிட்டு இவர் பண்ண பிரச்சாரம் உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா பல இந்துக்களுக்கு அது இன்னும் கடுகடுப்பா உருவாக்கிடுச்சு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீது பாஜக மேலையும். அதனாலதான் நான் சொன்னேன், முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த உடனே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு ஆப்போசிட்ட குரங்கா மாறி போயிட்டாருன்னு. பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணு வந்து புரிஞ்சுக்கிறது தவறியது என்னன்னாக்கா, இந்திய மக்கள்ல பெரும்பாலான பேர் ஒருபோதும் மதம் மற்றும் பிரிவினைவாதம், அதுவும் குறிப்பா ஹிந்துத்துவ கொள்கைகளுக்கு ஆதரவை மட்டுமே வச்சுக்கிட்டு என்னைக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்றது சமீபத்துல வெளியான CST Lokniti survey வந்துட்டு அது வெளிப்படையாவே காட்டியிருக்குது. அந்த சர்வேல வந்துட்டு கருத்து தெரிவித்திருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்தியா என்பது ஒரு புளூரலிஸ்ட் சொசைட்டி, இது வந்து ஹிந்துத்துவ நாடு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலில் தாங்கள் வந்துட்டு வாக்களித்தது வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு அப்படின்ற ரெண்டு அடிப்படையில தான் நாங்க வந்துட்டு ஓட்டுகளை வந்துட்டு போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 56% மக்கள் வந்துட்டு அதுல கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. 2014 தேர்தலில் கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மேற்கொண்ட பிரச்சாரம் என்ன, கோயிலை விட டாய்லெட் ரொம்ப முக்கியம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாங்கெல்லாம் ஏமாந்து போன தருணங்கள். அப்பெல்லாம் நரேந்திராவுக்கெல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்த காலம். கடைசீட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எவ்வளவு பெரிய நரித்தந்திரமான ஓனாய் புத்தித்தோட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இது பண்ண அதெல்லாம் சும்மா வெறும் மேடை பேச்சு வாய் பேச்சு அப்படின்றத வெளிப்படையா புரிஞ்சுக்கிட்டுதான் நாங்களே அதுல வந்துட்டு ஒதுங்கி வந்தோம். 2014 பாரதிய ஜனதா கட்சி எடுத்த பிரச்சாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊழலற்ற ஆட்சி, வெளிப்படையான நிர்வாகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பேசுனாங்களே தவிர அன்னைக்கு அவங்க ஹிந்துத்துவ பத்தி பேச ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சொல்லியிருந்தார் கோயிலை விட கழிவறைகள் முக்கியம்னு சொன்னாரு அந்த தேர்தல்ல. அடுத்து 2014 தேர்தல்ல தேசபக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டமைச்சு ஜெயிச்சிட்டாங்க. அப்பயும் அவங்க மதத்தை கையில் எடுக்கல. ஆனா இந்த தேர்தலில் அவர்கள் முழுவதும் கையில் எடுத்திருப்பது மதம் என்கின்ற மிகப்பெரிய நச்சு பாம்பை கையில எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து பூச்சாண்டியை காட்டி வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த தேர்தலில் வந்துட்டு அதை அவங்க கையில எடுத்தாங்கனாக்கா, அவங்க நினைச்சுக்கிட்டாங்க இந்த 10 ஆண்டுகளும் நம்மளால முடிந்த அளவுக்கு மதவெறியை வந்துட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு ஊட்டி வளர்த்துட்டோம், இனிமேல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதத்தை சொல்லி நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய பசியையும் வேலை வாய்ப்பின்மை விலைவாசி உயர்வையும் கண்டு பாத்தீங்கன்னாக்கா கோபத்துல இருக்காங்க. இதை இந்த முட்டா பாஜக கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உணரவே இல்லை அப்படின்றத நமக்கு வந்து தெரியுது. இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவுல மட்டும் இல்லாம மாநில அளவுல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கூட தேசிய அளவுல செல்வாக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில வந்துட்டு உயர்ந்து இருக்குது அப்படின்ற கள நிலவரத்தையும் யதார்த்தமா புரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கான கள ஆய்வு அறிக்கைகளையும் அரசியல் திறனாய்வாளர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ், பீகார்ல தேஜஸ்வி, டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்கள், மேற்கு வங்க முதல்வர் மம்தா அவர்கள், நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் திராவிட நாயகன் திரு ஸ்டாலின் அவர்கள், கர்நாடக முதல்வர் சித்தராமையா, அது மட்டும் இல்லாம PK Sivakumar, மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு உத்தவ், இவர்களை போன்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தேசிய அளவிலேயே எல்லா மக்கள் மனதிலையும் இவர்களுடைய முகங்கள் வந்து பதிந்து இருக்குது. அதோட முக்கியம் என்னன்னாக்கா இவர்களுடைய செல்வாக்கும் தேசிய அளவுல உயர்ந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்களுடைய செல்வாக்கும் பல மடங்கு உயர்ந்து இருக்குது. அவர் நடத்தின பாரத் ஜோடோ யாத்திரை வந்துட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பேசு பொருளா இருந்தது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாமே போற இடத்துலலாம் அப்படியே துப்பாக்கி முனையில இருந்து வர குண்டு மாதிரி அவருடைய பிரச்சார பாயிண்ட் எல்லாம் எதிர்கட்சிகள் வீசுற பாயிண்ட்டுகளை வச்சு அவர்களை மடக்கிற விதம் எல்லாமே ரொம்ப அற்புதமாவே இருந்தது. இது எல்லாமே மக்கள் மத்தியில் அவங்க செல்வாக்கு கொடுத்தது. இது எல்லாத்தோட முக்கியமானது என்னன்னாக்கா காங்கிரஸ் கட்சியோடைய தேர்தல் அறிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய அளவிலே மக்கள்கிட்ட வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்குது. மக்கள் எல்லாருமே அந்த தேர்தல் அறிக்கையை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை கிராமப்புறங்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பேசு பொருளா இருந்தது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக வட மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி வைத்த மிக முக்கியமான பிரச்சாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய கூட்டணி வாக்கு வங்கியை வந்துட்டு உயர்த்துறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. அது என்னன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்களை வெற்றி பெறுவதற்கு இலக்கு நிர்ணயித்திருப்பதற்கு முக்கிய காரணமே புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவதற்காக தான், மாற்றி அமைப்பதற்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி தொடர்ந்து பிரச்சாரங்களை வந்துட்டு முன்னெடுத்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், ஓபிசி சமூகத்தை மக்கள்கிட்ட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டுல வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் நிச்சயம் கை வைத்து அந்த இடஒதுக்கீட்டு முறையை தூக்கிடுவாங்க அப்படின்ற பிரச்சாரங்கள்லாம் ஓபிசி மக்கள் மத்தியில வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. பாஜக ரகசியமாக செய்ய வைத்திருந்த அனைத்து திட்டங்களையுமே காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரங்கள் மூலமா மக்களுக்கு வெளிப்படை காட்டிட்டாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்பட்டு ஒருவேளை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு வெற்றி பெற்று அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றப்பட்டுட்டாக்கா எல்லா மக்களுக்கும் சமத்துவமான வாழ்க்கை வந்துட்டு இந்த நாட்டில் கிடைக்காது, எல்லா மக்களுக்கும் சம உரிமை கிடைக்காது. கோட் ஆஃப் அம்பேத்கரை வீழ்த்திட்டு கோட் ஆஃப் மனுவை இந்த சமூக இந்த நாட்டில் நேர்த்தி உயர்வு தாழ்வு நிலையை வந்துட்டு மனிதனுக்குள்ள மனிதனை வந்துட்டு வேற்றுமையும் உயர்வு தாழ்வையும் பார்க்கக்கூடிய அந்த கோட் ஆஃப் மனுவை நிலைநிறுத்திட்டாக்கா எல்லா மக்களும் சமமா சமத்துவமா வாழ முடியாது. மீண்டும் மீண்டும் வந்துட்டு இந்த ஜாதி இழிவு நிலைகள் வந்துட்டு உருவாகும். அது மூலியமா நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்பெல்லாம் பறிபோகும் அப்படின்றத மக்கள் வந்துட்டு உணர ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி இதையெல்லாம் பிரச்சாரத்துல முன்னெடுத்து வச்ச உடனே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அப்புறமேட்டு 400 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வாயை திறந்து கூட சொல்ல கிடையாது. மறந்தும் கூட அவர் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம், பாஜக வெற்றி பெறும், ஹிந்துத்துவ வெற்றி பெறும்னு சொன்னாரே தவிர 400 தொகுதியில் ஜெயிப்போம் எந்த இடத்துலையும் இவர் சொல்லவே கிடையாது. அந்த அளவுக்கு இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த 400 தொகுதி இலக்குல வந்துட்டு அவர் பேக் அடிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அன்கோ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாட்டையே நம்ம ஹிந்தி மயமாக்கணும்னு நினைச்சோம். அது வந்துட்டு நிச்சயமா நம்மளால முடியல. குறிப்பா தென் மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு நிலை வந்துட்டு உருவாகி இருக்குது. தமிழ்நாட்டில் கிளம்பிய அந்த ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா தென் மாநிலங்கள் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுல ஏங்கி போய் கிடந்தாங்க. இதை சரி பண்ண முடியலையே, இந்தியா முழுக்க தங்களால் ஹிந்தியை வந்துட்டு கொண்டு போயிட்டு, ஏன்னா இந்த ஹிந்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் ஹிந்துத்துவா அப்படின்ற ஒரு அரசியலை இவர்களால் கட்டமைக்க முடியும். அது வந்துட்டு நடத்த முடியலன்னு சொல்லிட்டு ஏங்கி போய் தான் என்ன பண்ணிட்டாங்க, கடைசீட்ல வேற வழி இல்லாம ஒரு குறிப்பிட்ட 4 சட்டங்களை மட்டுமே ஹிந்தி மயமாக்குனாங்க. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட 4 சட்டங்களோட பேரையாவது அட்லீஸ்ட் ஹிந்தி மயமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹிந்தி மயமாக்குனாங்க. இன்னைக்கு அதுவும் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பேக் ஃபயரா இருக்கு. அது என்னன்னாக்கா இந்த IPC, CrPC, Indian evidence act இந்த சட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா பொதுவா வந்துட்டு இதே பேர்ல தான் வந்துட்டு தொடர்ந்து நீதிமன்றங்கள் வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திர அன்கோ அவருடைய ஹிந்தி பாஸ்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சட்டங்களுடைய பெயர்கள் எல்லாம் ஹிந்தி மயமாக்கிட்டாங்க. அதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாரதிய நியாய சன்ஹிதா, சாரி பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய சன்ஹிதா, பாரதிய நாரோஷிக்கு சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்ட்டு இவர்கள் வந்துட்டு இந்த சட்டங்களுடைய பேரெல்லாம் வந்துட்டு மாற்றியிருக்காங்க. சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு பெயர்களாக தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த மொழி தெரிந்தவர்களால தான் அது வந்து சொல்ல முடியும். எல்லா மாநிலங்களையும் இது எப்படி வந்துட்டு உச்சரிக்க முடியும்? ஒரு கோர்ட்ல வந்துட்டு வழக்கறிஞர்கள் வாதாடும் போது IPC, CrPC, Indian evidence act ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. இவர்கள் இந்த மாதிரி ஹிந்தியில தான் பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹிந்தி பெயர்களை வைத்த உடனே பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மத்தியில மிகப்பெரிய கோபத்தையும் கடுகடுப்பையும் உருவாக்கி இருக்குது. மிகப்பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் உருவாக்கி இருக்குது.
இது குறித்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு இந்த வழக்கறிஞர் மத்தியிலே இது குறித்த ஒரு விவாதம் வந்து போயிட்டு இருந்தது. நாமும் இது குறித்து நமக்கு நெருக்கமான ஒரு வழக்கறிஞர் தோழரிடம் இது குறித்து பேசியிருந்தோம். அதிகார போதையில இப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்துட்டு ஹிந்தியில வந்துட்டு இப்ப இந்த பெயர்களை வந்துட்டு மாத்திட்டாங்க. இதையே காரணம் காட்டி மாநில சுயாட்சி பேசக்கூடிய மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி அந்தந்த மொழிகளுக்கான பெயரில் வந்துட்டு அந்தந்த மொழிகள்லயே இந்த சட்டங்களின் பெயர்களை மாற்றி வைத்தாக்கா இது தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்காதா? அப்படி அவங்க மாத்தினாங்கனாக்கா அது தேசிய அளவுல எந்த மாதிரியான குழப்பத்தை எல்லாம் உருவாக்கும்? அப்படி குழப்பத்தை உண்ட வரும்போது அதை வந்துட்டு ஒன்றிய அரசு இந்த குழப்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு கேள்வி கேட்டதோடு, தமிழில் சரியாக வணக்கத்தை கூட சொல்ல முடியாத ஒன்றிய பிரதமர் நரேந்திர அவர்கள் வந்துட்டு அவருடைய சொந்த மாநிலமான குஜராத்திலேயே அவருடைய சொந்த தாய்மொழியான குஜராத்தி வந்துட்டு அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனா அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம அதை வந்து தன்னோட சொந்த மாநிலத்தை சொந்த தாய்மொழியை காப்பாத்துறதுக்கான வேலையை கூட செய்ய முடியாத ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சித்தி மொழியான ஹிந்தி மொழியை வந்து பரப்புறாரு. அவருடைய சித்தி மொழியான ஹிந்தி மொழியை வந்துட்டு பரப்பிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவருடைய சித்தி மொழி ஹிந்தி பிடிச்சிருந்தாக்கா அதுக்காக நாங்களும் அந்த மொழியை வந்துட்டு ஏற்றுக்கொண்டு பேசணுமா, நீதிமன்றங்கள் அந்த பேர்களை சொல்லிதான் சட்டத்தை சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கத்தோட கேட்டிருந்தாங்க. இப்படி எல்லா தரப்பினரிடையும் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மேல எல்லா விதத்திலும் ஏகப்பட்ட கோபங்கள் இருக்குது. இந்த தகவல்கள் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் 200 இடங்களை தாண்டது மிகப்பெரிய கடினம். பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் 30 தொகுதிகள் பெறது அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கடினம். நம்ம ஓபிஎஸ் நிலைமையெல்லாம் நினைச்சா உண்மையிலே பாவமா தான் இருக்குது. அநேகமா ஓபிஎஸ் இந்த தேர்தலுக்கு அப்புறமேட்டு அவரும் அவருடைய குடும்பமுமே அரசியல் அனாதைகளாகிடுவாங்க அப்படின்னு தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகபட்சமான இடங்கள்ல வந்துட்டு வெற்றி பெறுவாங்க. இந்த தகவல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சிக்கு இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் அரசியல் வியூக வகுப்பாளர்கள் மூலியமாகவும் கள ஆய்வாளர்கள் மூலியமா அரசியல் திறனாய்வுகள் மூலியமாகவும் மூத்த பத்திரிகையாளர்கள் மூலியமாகவும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்களின் அடிப்படையிலேயே ஜூன் 1ஆம் தேதி இந்திய கூட்டணி தலைவர்கள் வந்துட்டு டெல்லியில ஒன்று கூடி எப்பொழுது பதவியேற்பு விழா வைப்பது, யாரை வந்து பிரதம வேட்பாளராக அறிவிப்பது என்பது குறித்து முக்கிய ஆலோசனைகளை வந்து நடத்த இருக்காங்க அப்படின்ற தகவல்கள் தான் வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். இது குறித்து என்ன நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. கூடவே மறக்காம Maichennai360 channel subscribe செய்து இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ